கோவை தடாகம் அருகேயுள்ள சோமையனூர் திருவள்ளுவர் நகர் பழனியப்பா லே அவுட் பகுதியில் இரவில் புகுந்த சிறுத்தை புலி ஒன்று அங்கு மதிற்சுவர் மீது அமர்ந்திருந்த கோழி ஒன்றை கவ்விக்கொண்டு சென்றது. இந்த காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளன. சிறுத்தை புலியை உடனே கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என்றும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றிய விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், தற்போது சிறுத்தை புலியை பிடிப்பதற்கான நடவடிக்கையில் வனத்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்களா? விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக. அதாவது கோவை தடாகம் பகுதி பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையின் மலைகள் வந்து மூன்று திசைகளிலும் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்காக இருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த வனப்பகுதியில் பார்த்தீங்கன்னா காட்டு யானைகள், சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் இருக்கிறது. குறிப்பாக காட்டு யானைகள் அடிக்கடி தடாகம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல வந்து நடமாட்டம் வந்து கண்டறியப்படும். இந்த நிலையில கடந்த சில தினங்களாக சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்து வந்த நிலையில நேற்று அதிகாலை பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த திருவள்ளுவர் நகர் பழனியப்பா லேஅவுட் பகுதியை சேர்ந்த சக்தி என்பவரது வீட்டின் மதில் சுவரில் இருந்த ஒரு கோழியை வந்து அவ்வழியாக வந்த சிறுத்தை ஒன்று லாவகமாக கவ்வி செல்லும் காட்சியில் வந்து பதிவாகி இருந்தது. நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா அந்த அதிகாலையில அந்த கோழியின் இறகுகள் இருப்பதை பார்த்து அந்த அவங்க வீட்டுல பொறுத்து இருந்த அந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது சிறுத்தை ஒன்று மதில் சுவர் மீது தாவி அந்த கோழியை பிடித்து சென்ற காட்சிகள் பதிவாகி இருந்தது. இதையடுத்து பாத்தீங்கன்னா அவர் வந்து உடனடியாக வனத்துறையினருக்கு வந்து தகவல் அளிச்சிருக்காங்க. அந்த தகவல் அடிப்படையில வனத்துறையினர் அந்த பகுதியில வந்து எங்கெங்க சிறுத்தையின் அந்த கால் தடம் உள்ளது என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே அங்கு சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக புகார் அளித்த நிலையில அந்த சிசிடிவி காட்சிகளை வைத்தும் அந்த பகுதியில், அதாவது பழனியப்பா லேஅவுட் உள்ளிட்ட அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் எங்கெங்கு சிறுத்தையின் கால் தடம் பதிவாகி இருக்கிறது என்பது குறித்து வனத்துறையினர் ஆய்வு செஞ்சுட்டு வராங்க. மேலும் பாத்தீங்கன்னா வேறு எந்த பகுதியிலும் சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்படாத நிலையில அது எவ்வாறு எந்த வழியாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறியது என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு தற்சமயம் அந்த சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. இதுவரை சிறுத்தையை பிடிப்பதற்கான அந்த நடவடிக்கை அப்படின்றது எடுக்க, ஏன்னா இது தொடர்ச்சியாக வரும் பட்சத்தில் மட்டுமே அந்த சிறுத்தையை பிடித்து அடர் வனப்பகுதிக்குள் விடுவதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க. தற்சமயம் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியில கோவை சரக வனத்துறையினர் ஈடுபட்டு வராங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தென்னிலவன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.